நண்பர்களுக்கு வணக்கம். புதிதாக வெளிநாடுகளில் வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வந்திருக்குது. அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக இந்த வெளிநாடுகளுக்கு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு புதிய இணையதளத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம காணொலியில் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் TN Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் வந்து 1978ஆம் ஆண்டு தமிழக அரசால் வந்து ஒரு நிறுவனமாக வந்து தொடங்கப்படுது. வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்களுக்கு வந்து வெளிநாடுகளில் அந்த வேலை வந்து கிடைக்க செஞ்சு அதில் வந்து அவங்கள பணியமர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து இந்த நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு வருது. இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா இந்திய கம்பெனி சட்டம் 1956 படி வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனம் வந்து இந்திய குடிபெயர்வோர் சட்டம் 1983இன் கீழே வந்து ஒரு ஆட்சேர்ப்பு நிறுவனமாக வந்து பதிவு செய்யப்பட்டு வெளிநாட்டு வேலைகளில் பணியாளர்களை பணியமர்த்துவதற்கு வந்து இந்திய வெளியுறவுத்துறையுடைய அந்த அமைச்சகத்துடைய உரிமத்தை இந்த நிறுவனம் பெற்றிருக்குது. அப்படி ஒரு நம்பிக்கையான நிறுவனம் தமிழக அரசால் வந்து நிறுவப்பட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய வலைதளம் வந்து முதல்ல www.omcmanpower.com அப்படிங்கிற ஒரு தனியாருடைய டொமைன்லேருந்து தமிழக அரசின் இந்த நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு வந்தது. இப்போ வந்து அவங்க புதிதாக தனக்குன்னு ஒரு டொமைன் உருவாக்கி வந்து ஒரு இணையதளத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அதற்கான இணையதள முகவரி புதுசாக இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னென்னா www.omcmanpower.tn.government.in அப்படிங்கிற ஒரு புதிய டொமைனை வந்து அவங்க உருவாக்கிக்கிறாங்க. அதனால் வெளிநாடு வேலைவாய்ப்பை வந்து தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இந்த www.omcmanpower.tn.government.in அப்படிங்கிற வலைதளத்தில் பதிவு செஞ்சு அதற்கான வேலைவாய்ப்புகளை வந்து எளிதாக வந்து கிடைக்கிறதுக்கு நீங்களும் இந்த இணையதளத்தை பயன்படுத்துங்க. அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் வந்து இந்த டொமைனை பற்றி கடந்த அறிக்கையில் வந்து வெளியிட்டிருந்தார். எனவே இந்த இணையதளம் தான் இனிமேல் இந்த தமிழக அரசு சார்பில் அயல்நாட்டு வேலைவாய்ப்பை வந்து இணையதளத்தில் பதிவு செய்யக்கூடிய ஒரு வலைதள பக்கமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்களும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க நீங்களும் ஒரு உதவியாக இருங்க. நன்றி, வணக்கம்.